மகர ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை பார்க்கும்போது எந்த பிரச்சனைகளுக்கோ தொந்தரவுகளுக்கோ இடமில்லாமல் ஓரளவுக்கு மகிழ்ச்சியாகவே காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டும். அதாவது எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும், நீண்ட நாளைய முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் காண்பதற்கும், ரொம்ப நாளாக வராமல் இருக்கிற பணம், வரவேண்டிய பணம், பழைய பாக்கிகள் தேடி வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல இடம் இருக்கிறது. மேலும் இந்த வாரத்திலே பெண்களால் சில நன்மைகள், உதவிகள் கிடைப்பதற்கும், புதியதாக வண்டி வாகனம் வந்து சேர்வதற்கும், திடீர் பிரயாணம் ஏற்பட்டு வெளியூர் வெளிநாடு என்று சென்று வருவதற்கும், அதனால் ஆதாயம் அடைவதற்கும் கூட அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த வாரத்திலே முயற்சிக்கிற காரியங்களிலே முன்னேற்றம் காணப்பட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் இந்த வாரத்திலே அரசாங்கத்திலிருந்து சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், தொந்தரவுகள், கெடுபிடிகள் தேடி வந்து சேரக்கூடிய வாய்ப்பு காணப்படுகிறது. உஷார் தேவை. 24ஆம் தேதி சந்திராசிரம நாளாகும். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது சால சிறந்தது. 27, 28, 29 3 நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும்.